Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். சூரை மீன் சாப்பிடுவதால் கிடைக்கும் 10 வகையான பயன்கள் எவையெனில், சூரை மீனில் உள்ள அதிகப்படியான புரதச்சத்து மற்றும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ஆனது கெட்ட கொழுப்பை உடலை விட்டு அகற்றி கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. சூரை மீனில் உள்ள விட்டமின் B12 ஆனது இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு உதவி அனீமியா என்கிற இரத்த சோகையை சரி செய்கின்றது. சூரை மீனில் உள்ள விட்டமின் D ஆனது எலும்புகளின் சரியான வளர்ச்சிக்கு உதவுகின்றது. சூரை மீனில் உள்ள செலினியம் மற்றும் ஜிங்க் ஆனது உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. கண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதுடன் குறிப்பாக ஏஜ் ரிலேட்டட் மேக்குலர் டீஜெனரேஷன் என்கிற விழிப்புள்ளி சிதைவு நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. சூரை மீனில் உள்ள அதிகப்படியான புரதச்சத்து மற்றும் குறைந்த கலோரி அளவு கொண்டுள்ளதால் ஆரோக்கியமாக உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. நரம்புகளின் செயல்திறனை துரிதப்படுத்துகின்றது. புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. குறிப்பாக பிரஸ்ட் கேன்சர் என்கிற மார்பக புற்றுநோய், கோலோன் கேன்சர் என்கிற குடற் புற்றுநோய், கிட்னி கேன்சர் என்கிற சிறுநீரக புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. ஆர்த்தரைட்டிஸ் என்கிற கீழ்வாதம் மற்றும் கவுட் என்கிற சிறு மூட்டுகளில் வரக்கூடிய முடக்கு வாதத்தை வரவிடாமல் தடுக்கின்றது. டிப்ரெஷன் என்கிற மனச்சோர்வை நீக்கி மனதை அமைதிப்படுத்துகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.